அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொஞ்சம் ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸோட ஒரு சில சமையல்கள் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து நான் நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு, வெண்டைக்காயும் கருவாடு போட்டு செஞ்ச குழம்பு. இது வந்து ராத்திரி நான் சஹர் மட்டும் பண்ணினேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே யாருமே சாப்பிடல. சாப்பாடும் மிச்சமாயிருச்சு, குழம்பும் மிச்சமாயிருச்சு. இப்போ இதை தான் நம்ம வந்து அடுத்த நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கணும். அதுக்காக நான் எப்போவுமே இப்படி தான் மிச்சமான சாதம் குழம்பெல்லாம் நான் இப்படி தான் பண்ணுவேன். இதையும் இப்படி தான் பண்ணுவேன். அது உங்களுக்கு உபயோகமாக இருக்குமான்னு பாருங்கள். அதுக்கு தான் இந்த பதிவு. இப்போ இந்த சாப்பாட்டை ஒரு கடாயில் நான் போ நல்லா கனமான அடி கடாயில் போட்டுக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த கட்டி எல்லாத்தையும் உடச்சி நல்லா இதை கலந்துட்டு நல்லா சூடாகணும். அந்த சாதம் சூடானதும் நம்ம இந்த குழம்பைய அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணணும். நல்லா கொ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணணும். இந்த சாதம் வந்து கொஞ்சம் மெ அதில் நல்லா இன்னும் கொஞ்சம் வெந்து மெதுவாயிரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டே போகாது. ராத்திரி நான் சஹாருக்கு இந்த சாப்பாடு தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டேன் கூட, சாப்பிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சாப்பாடு தான் சாப்பிட்டேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். எனக்கு எப்பயாவது பழையது வேணும்னு நினச்சா தான் நான் தண்ணி ஊற்றி வைப்பேன், இல்லாட்டி வைக்க மாட்டேன். இது பாருங்கள், இது எலுமிச்சம்பழம். நோம்புக்காக வேண்டி ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே நான் எங்கள் வீட்டு மரத்துலேருந்து, எங்கள் பொண்ணு வீட்டில் மரம் இருக்குது, அதுலேருந்து எடுத்தது தான். எடுத்து இது என்ன பண்ணேன், நான் என்ன பண்ணது ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கவரில் போட்டு வச்சேன். இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ அதில் பாதி தான் இருக்குது, பாதி முடிஞ்சு போச்சு. இப்போ இதை நான் அந்த பழைய கவரை எடுத்துகிட்டு வேறு கவரில் போட போகிறேன். அந்த கவரில் வச்சு வச்சதுனால இந்த பழங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது, எதுவுமே ஆகலை. பழுக்கவும் இல்லை, சுருக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் இது மஞ்சளாக கூட ஆயிடுச்சு. நான் எல்லாமே பச்சையாக தான் இதை எடுத்தேன். இப்போ கொஞ்சம் மஞ்சளாகவும் ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சரியாக வரும். மறுபடியும் வேறு கவரில் போட்டு நான் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், கெட்டே போகாது. கேரண்டியாக நீங்கள் இதை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நிறைய பச்சை மிளகாய், சரியாக நம்ம சமைக்கிறது இல்லை இந்த நோன்பு வைக்கிறதுனால நிறைய பச்சை மிளகாய் மீந்துருச்சு. அதில் நிறைய அழுவியும் போச்சு, அது எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். மிச்சம் இருந்ததை காம்பு நல்லா கிள்ளி கழுவிட்டு நீட்டை வாக்கில் கட் பண்ணி விதைய எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு அதே பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வினிகர் போட்டிருக்கேன். அந்த வினிகரில் இந்த கட் பண்ணி விதையை எடுத்த பச்சை மிளகாவே சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். குலுக்கி விட்டு இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தும் நல்லா குலுக்கிடலாம். குலுக்கிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதுவும்.
மூடி வச்சிடலாம். இப்போது நான் வந்து கால் கிலோ புளி எடுத்திருக்கேன். இது இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த புளி வந்து கொட்டை, அந்த நார், ஓடு எல்லாத்தையும் நான் சுத்தமாக எடுத்துட்டேன். அவ்வளோ புளியில் இவ்வளோ தான் வந்தது. அது நல்ல ஒரு திடமான புளி தான். அது ஒரு தண்ணி ஊற்றி அலசியும் கொண்டு வந்தாச்சு. இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கல் உப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாதி அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த புளி எவ்வளோ இருக்கோ அதுக்கு பாதி பாருங்கள், அது அந்த தண்ணி தெரியுதா என்னன்னு தெரியல, தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அதை மூடி போடணும். அந்த மூடியை பாருங்கள், இந்த மூடியில் நான் சாப்பாடு வைப்பேன். அந்த சாப்பாடு போய் இந்த ஓட்டையில் மாட்டிக்கும். எனக்கு இந்த குக்கர்னாவே ரொம்ப பயம். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எதுவுமே சரியாக வராது. தொடப்ப குச்சி போட்டால் நடுவில் உடஞ்சிரும், பின்னு வந்து முழுக்காக போட முடியாது. அதனால் நான் கருவேப்பிலை குச்சி தான் இதுக்கு யூஸ் பண்ணுவேன். கருவேப்பிலை குச்சியை பத்திரமா எடுத்து வச்சுருப்பேன். சில நேரத்தில் அந்த அடைப்பு வரும்போது அந்த கருவேப்பிலை குச்சி நமக்கு கிடைக்காது. அதை தேடி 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 குப்பை தொட்டியில் இருந்தாலும் கூட கொண்டு வந்து அதை நல்லா கழுவி நான் அதை போடுவேன். அதை போட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டு பக்கவாட்டில் ஓட்டை இருக்கும் பாருங்கள், ஒரு மூணு நாலு ஓட்டை இருக்கும். அதுலேயே அதே மாதிரி குச்சியை விட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரம் விசில் வரும், நம்ம பயம் இல்லாமல் சமைக்கலாம். இது நான் ரொம்ப பண்ணுவேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் பண்ணுங்கள். இப்போ இதை ஒரு நாலஞ்சு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் அது வச்சாச்சு. இப்போ அது நாலஞ்சு விசில் வந்துடுச்சு. அதை அந்த பக்கம் வச்சிடலாம். இப்போ நான் ஒரு கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு ஒரு பெரிய டீஸ்பூனில் தனியா, கொஞ்சமாக உப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஒன் ஒரு ஸ்பூன் போட்டு இந்த மசாலாவை போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வறுத்ததும் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, ஊற வச்சுருக்கோம் இல்லையா பச்சை மிளகாய், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வதக்கு வதக்கலாம். வதக்கிட்டு ஒரு மூ நல்ல பெரிய புடியாக இருந்தது எல்லா கருவேப்பிலையும் எடுத்து நான் நல்லா கழுவி புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் நிறைய கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாவும் இருக்கும், ரொம்ப சத்தாகவும் இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ஒரு கொஞ்சம் வதங்கிருச்சு பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் வதங்கியிருக்கு இல்லையா. இப்போ மிச்சம் இருக்கிற பச்சை மிளகாயை அதில் போட்டுக்கலாம். அந்த வினிகரோடு சேர்த்து போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா வதக்கி வேக வச்சிடணும். இந்த பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வேகணும். அது வரைக்கும் இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் கல் உப்பையும் சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சரியாக இருக்கா, புளி இருக்கா, சரியாக இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் ஏதோ ஒரு ஒரு இதில் தான் போட்டேன், ஒரு அனுமானத்தில் தான் போட்டேன். இப்போ வந்து நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு கட்டியாக ஒரு புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு பெரிய எலுமிச்சம் அளவுக்கு. இந்த புளியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டணும். இப்போ புளி போட்டிருக்கேன், பெருங்காயம் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் அது கொஞ்சம் கை விடாமல் கிண்டணும், நல்லா வேக வச்சிடணும். இப்போ இந்த பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வெந்து எல்லாமே புளி வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஐம்பது கிராம் வரைக்கும் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்தா தான் இதை சாப்பிட முடியும், இல்லாட்டி ரொம்ப காரமாக. விதையெல்லாம் நான் எடுத்துட்டேன், நல்லெண்ணெயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு மேலேயும் நல்லெண்ணெய் தான் அதில் போட போகிறேன். தாளிக்கிறது கூட நிறைய நல்லெண்ணெய் விட்டு தான் தாளிப்பேன். ஆனாலும் கூட காரமாக இருக்குமோன்னு எனக்கு இதாக இருக்குது. அதனால் இதை இந்த வெள்ளை வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விடணும். இப்போ இது நல்லா முடிஞ்சிடுச்சு, அதையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த குக்கரை திறந்து பார்த்துருவோம். நல்லா வெந்து வந்திருக்கு, புளியும் அருமையாக வந்திருக்கு. ஒரு கரண்டி போட்டு கிளறுனா வில் கீழே அடி பிடிச்சிருக்கான்னு தெரியும். கிளறி பார்த்துட்டு அடி ஒன்றும் பிடிக்கல, ஆரியும் இருக்குது. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், அடி நல்லா கர சுத்தமாக இருக்குது. இப்போது நல்லா இதை அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டுக்கோங்க, இல்லாட்டி பீங்கானில் போட்டுக்கோங்க, இல்லாட்டி கண்ணாடியில் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சில்வர்லேயும் அலுமினியத்துலேயும் போடாதீங்க, துரும்பு பிடிச்சிரும். இந்த இதை நல்லா மூடி வச்சுக்கலாம். நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் போட்டாலும் கூட ரொம்ப சீக்கிரம் வேலை முடியும். இப்போ வந்து அந்த மிக்சி ஜார்லேயே இந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். பாருங்கள், நூற்றி ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, பாருங்கள் அரைச்சி கொண்டு வந்த விழுது, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகாய், இத்தனையும் போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். வந்த உடனே அரைச்சி வச்ச பச்சை மிளகாய் விழுது அதில் சேர்த்துப்போம். சேர்த்து இதை நல்லா கிண்டணுங்க. இந்த கிண்டுறது தான் ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆகும். அப்போ இப்போ இந்த எண்ணெய் எல்லாமே வெளியில் வரணும், அது வரைக்கும் நம்ம கிண்டணும். கிண்டிட்டு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த பச்சை மிளகாய் பச்சடியும் முடிஞ்சிருச்சு. தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெறும் சாதத்தில் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.